ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. பொதுமக்கள் கூறும் குறைகளை கேட்டு பொறுமையுடன் பதிலளிக்க வேண்டும் என முதலமைச்சர் MK.STALIN உத்தரவு பிறப்பித்துள்ளார். முதலமைச்சர் MK.STALIN தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் உரையாற்றிய தமிழக முதலமைச்சர் MK.STALIN, பொதுமக்கள் கூறும் குறைகளை கேட்டு பொறுமையுடன் பதிலளிக்க வேண்டும். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் முப்பது சதவீதம் புது வாக்காளர்களை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். பொதுமக்களிடம் நமது திட்டங்களை பொறுமையாக விளக்கி உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும். கடமைக்கு உறுப்பினர்களை சேர்க்க வேண்டாம். முப்பது சதவீதம் புது வாக்காளர்கள் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும் என்று அவர் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.